ஓம் நம சிவாய. ஓம் முருகா போற்றி. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். உங்கள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த திருக்கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நம்ம சிவபெருமான், நம்ம அப்பன் ஈசன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் நம்மளுடைய முருகர் தரக்கூடிய மெசேஜ், ரெண்டு பேருடைய மெசேஜும் ஒரே வீடியோவில் நம்ம காம்போ மெசேஜாக பார்க்க போகிறோம். எப்பயும் போல் பயல் செலெக்ஷன் தான் இருக்கும். 3 பயல் கொடுக்குறேன். 3 பயலில் சிவபெருமான் முருகரை மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு பையிலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான ரீடிங் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக எல்லா வேண்டுதல்களும் நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் நியூஸ், நம்ம சேனலில் பஞ்சபூத தீபத்தை பற்றின அந்த வழிபாட்டு முறையை பற்றி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் நான் இங்கே ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த ஷார்ட்ஸையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம், மேற்கொண்டு நிறைய நன்மைகள் அடையலாம். உங்களுக்காகவே அது சிவபெருமான் அருளால் நான் உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்கேன். ஓகே, உங்களுக்கு பர்சனலாக கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்மளுடைய சிவபெருமான் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வணக்கம் pile number 1, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நிறைய வெளி உலக தொடர்புகள், நிகழ்வுகள், இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி, ஆற்றல்கள், அது கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் நீங்க எந்த அளவுக்கு அதை ரிசீவ் பண்றீங்கன்றது தான் இங்க ஒரு கொஸ்டின் மார்க்கே. ஸோ இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் எது ஏன் அப்படின்னா, சிவபெருமான் உங்களுக்கு பிரபஞ்சம் மூலியமா சில சிக்னல்ஸை கொடுக்குறாரு, சில விஷயங்களை உங்களை வந்து கைட் பண்ண பார்க்குறாரு, உங்களுக்கு தெரியப்படுத்த பார்க்குறாரு. ஆனா நீங்க உங்களுடைய மனநிலை சரியில்லாதனால, இல்லை உங்களுடைய உள்ளுணர்வு சக்தி குறைவா இருக்கிறதுனால நீங்க அந்த விஷயங்களை எல்லாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நிராகரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ சிவபெருமான் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு தேவையான தகவல்களை யூனிவர்ஸ் மூலியமா, உங்களுக்கு யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய வெளி உலக ஃபோர்ஸஸ் அது மூலியமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க எந்த அளவுக்கு அதை வந்து லிசன் பண்றீங்க, அதை கேர் பண்றீங்க அப்படின்றது தான் விஷயமே இங்க. அப்போ இனிமேலாவது அந்த சயின்ஸ், அந்த கிஃப்ட்லாம் யூனிவர்ஸ்ல இருந்து வரக்கூடிய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கணும். சிவபெருமான் தரக்கூடிய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா நீங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும். அதுதான் உங்களுடைய இன்னர் வாய்ஸை லிசன் பண்றது, உங்களுடைய உள்ளுணர்வு. எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு வாய்ஸ் வந்து பேசிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை நிறைய பேர் லிசன் பண்ணுவாங்க, லிசன் பண்ணி முன்னேறுவாங்க. நிறையா பேர் வந்து அதை லிசன் பண்ணவே மாட்டாங்க. ஸோ யாரையாவது நம்பி ஏமாந்துருவாங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது. அப்போ நீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ கூட சிவபெருமான் உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குறாரு. அதாவது உங்களுக்கு வந்து அந்த ஆசீர்வாதமே ஒரு கிஃப்டா கொடுக்கக்கூடியது. அதுதான் இந்த இன்ட்யூஷன் நாலேஜ். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இன்ட்யூஷன் நாலேஜ் இருக்கு, உள்ளுணர்வு சக்தி இருக்கு. அதை இனிமே வரக்கூடிய காலங்களில் திறம்பட அதை செயல்படுத்துங்க. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு விஷயத்த பண்ண சொல்றாரு. டெய்லி ஒரு 5 to 10 நிமிடம் இல்லை 20 நிமிடம் 30 நிமிடம் தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. தியானம் பண்ணுங்க. ஜஸ்ட் அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி டீப் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் மூச்சு பயிற்சி கொஞ்சம் செஞ்சுட்டு தென் அதற்கப்புறம் ஓம் அந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய உள் மனசுலேருந்து, நீங்கள் வெளியே சொல்லணும் அவசியம் கிடையாது. உள் மனசுலேருந்து இந்த ஓம்ன்ற வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் உள் மனசுலேருந்து உச்சரிக்க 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 உங்களுடைய ஆழ்மன சக்தி கண்டிப்பாக பெருகும். உங்களுடைய ஆழ்மனது பேசுறதை உங்களால் கவனிக்க முடியும். எந்த ஒரு இடையற்பாடும் இல்லாமல் அதை கவனித்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த யூனிவர்ஸ், அதாவது சிவபெருமான் இந்த பிரபஞ்சம் மூலயமா உங்களுக்கு தரக்கூடிய எல்லா விதமான சிக்னல்ஸ், எல்லா விதமான கைடன்ஸ், எல்லா விதமான விடைகள், எல்லா விதமான கிஃப்ட், இது எல்லாமே உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும், ரிசீவ் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க, இதை மட்டும் இனிமே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. இப்போ பைல் நம்பர் 1 உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அம்மாவை நல்லா கேர் பண்ணிக்கோங்க, அம்மா கிட்ட நிறைய பேசுங்க, மனசுல இருக்க கவலைகளை அம்மா கிட்ட சொல்லுங்க. யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கிட்ட, இல்லை வந்து மேரேஜ் ஆன பார்ட்னர் கிட்ட இதை சொல்லி சொல்லி நீங்கள் நோஸ் கட் ஆகுறது, இல்லை விடை கிடைக்காம சுத்துறது, பிரச்சனைக்குள்ள மாட்டுறது, இதெல்லாம் இல்லாமல் அம்மா கிட்ட சொல்லுங்க. அவங்க கிட்ட சொல்லும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. அண்ட் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேளுங்க. நிறைய பேர் வந்து மற்றவங்க பிரச்சனைகளை ஃபோக்கஸ் பண்ணுவீங்களே தவிர்த்து அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, அம்மாவுக்கு என்ன தேவை, அதை ஃபோக்கஸ் பண்ண தவறிட்டு இருப்பீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. இனிமே உங்கள் அம்மாவை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அம்மாவினுடைய அன்பை பெறறதுக்கும் ஆசீர்வாதத்தை பெறறதுக்கும் அதற்கான முயற்சியை எடுங்க. நீங்கள் இதை செஞ்சால் மட்டும்தான் முருகருடைய அந்த கருணை உங்கள் மேலே படும். அது செய்யாமல் நீங்கள் எத்தனை கோவில்களுக்கு போனாலும் கேட்கலாம், நிறைய கோவில் போயிருக்கேன், நிறைய முருகர் வழிபாடு செய்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு நெருடல் இருக்குது, ஏதோ ஒரு தடைகள் இருக்குது. அந்த தடைகளுக்கு காரணம் இதுதான். அம்மாவை நீங்கள் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணும், அம்மாவை மனம் குளிர செய்யணும், அம்மாவை கைவிடக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். எனக்கு அம்மா கூட இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்க, அம்மா ஸ்தானத்தில் கண்டிப்பாக ஒரு பெண் உங்களுடைய வாழ்க்கையில் இருப்பாங்க. அவங்கள நல்லா பார்த்துக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. யாருமே அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அம்மாவுடைய படமோ அம்மாவுடைய நினைவாக இருக்கக்கூடிய பொருட்களையோ அதை நீங்கள் நல்ல விதத்தில், அதாவது அந்த பொருளோட கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, அதை கனெக்ட் பண்ணி அந்த பொருட்களுக்காவது மரியாதை கொடுங்க. அது உங்களுக்கு அம்மாவுக்கே மரியாதை கொடுத்த மாதிரி அது உங்கள் அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த விஷயம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான சிவபெருமான் முருகர் மெசேஜ் பார்த்தீங்க, கண்டிப்பாக மன நிறைவாக இருந்துக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பைல் நம்பர் 2, யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் முருகன் தரக்கூடிய மெசேஜ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் பார்க்கலாம். பைல் நம்பர் 2, சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, ஒன்று போனால் இன்னொன்று இருக்குது, ஒன்று இழந்தா இன்னொன்று கண்டிப்பாக இருக்குது. ஸோ வாழ்க்கையில் எதெல்லாம் போயிட்டுருக்கு அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இது வரைக்கும் போனது போனதாகவே இருக்கட்டும், இனிமேல் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் இப்படி கவலைப்படாமல் இருந்தால் மட்டும்தான், ஸோ போனது போட்டும் வர வேண்டிய விஷயங்களுக்காக நம்ம தயாராக இருக்கலாம் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சிவபெருமான் நிறைய வாய்ப்புகளை வச்சிட்ருக்காரு. வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இல்லை. ஒரு வாய்ப்பு இழந்தால் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறது தான் பிரச்சனையாகவே இருக்கும். எனக்கு வாய்ப்பே வர மாட்டேது. ஆனால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒன்று போனால் ஒன்று அடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, புதிய புதிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறீங்களா அப்படின்றது தான் இங்கே விஷயமே. ஏன்னா நீங்கள் பழைய விஷயங்களை, கைவிட்டு போன வாய்ப்புகளை, கைவிட்டு போன விஷயங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இனிமே அந்த கவலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு குட் ஃபார்ச்சூன் இருக்குது. ஓகே, உங்களுக்கு சிவபெருமான் ஒரு பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு. அந்த பிளெஸ்ஸிங் என்னன்னா, அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு வரக்கூடிய நாட்கள்ல. அப்போ அந்த அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை ஒரே நாளில் வந்துடாது. வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு உபயோகமாக பயன்படுத்துறீங்க, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் பர்ஃபெக்ஷனாக பயன்படுத்துறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த வாய்ப்புகள் ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக மாறும். அப்போது உங்களுக்கு சிவபெருமான் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த பிளெஸ்ஸிங்ஸை அடையறதுக்கான, அந்த பிளெஸ்ஸிங்ஸை தக்க வச்சுக்கிறதுக்கான சில விஷயங்களும் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் ஏன் இதுக்கு மேலே வாய்ப்புகள் இல்லாமல், அப்போ ஏன் நீங்கள் வந்து கைவிட்டு போன விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க? இனிமேல் அதை பற்றி கவலையே படாதீங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து அந்த வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல விதமான அதிர்ஷ்டகரமான லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுக்கு அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துட்டாரு அப்படின்ற ஒரு மெசேஜை சிவபெருமான் இன்னைக்கு உங்களுக்கு பாஸ் பண்ணுறாரு. நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ணலாம். இந்த இன்ஃபினிட் இந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. இன்ஃபினிட்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய கனெக்டிவிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை தான் நான் இன்ஃபினிட்டியாக நான் பார்ப்பேன். அப்போது இந்த இன்ஃபினிட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ முதலும் இல்லை, முடிவும் இல்லை, முடிந்தாலும் தொடரும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அது. இது குறிக்கிறது அது சிம்பிளாக சொல்ல போனால். நீங்கள் இன்ஃபினிட் சிம்பிளை எப்படி வேணாலும் சிவபெருமானா நினச்சி இன்ஃபினிட் சிம்பிளை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அதே மாதிரி முடிஞ்சிருச்சு நீங்கள் நினச்ச வாழ்க்கை தொடரும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு முடிவே இருக்காது. உங்களுடைய வாய்ப்புகளுக்கும் முடிவே இருக்காது. சிவபெருமானுடைய அந்த ஆசைகளுக்கும் முடிவே இருக்காது. ஓகே, உங்களுக்கு இதுதான் சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 சிவபெருமான் தந்த மெசேஜ் பார்த்தோம். இப்போ முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, மனசுல நிறைய வெறுப்பு இருக்கு, வெறுப்பு இருக்கு, கோபம் இருக்கு, பழிவாங்கும் உணர்வு இருக்கு, ஒரு மாதிரி விரக்தி நிலை இருக்கு, இரிட்டேஷனா இருக்கீங்க, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இது இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா, மற்றவங்க மேல அன்பு காட்ட தயங்குறீங்க, தவறுறீங்கன்னு சொல்ல முடியாது, தயங்குறீங்க. கொஞ்ச நாளா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அன்பான மனிதர் பேர் எடுத்திருப்பீங்களோ, இப்போ சமீப காலமா வந்து இவங்க கிட்ட அன்பே பார்க்க முடியல, கருணையே இல்லாம இருக்கிறாங்களே, ஒரு மாதிரி பிளெயினா இருக்கிறாங்களே, பிளாங்கா இருக்கிறாங்களே, ரியாக்ஷனே இல்லையே, இதெல்லாம் வந்து உங்க கூட இருக்கவங்களே கேட்பாங்க, இல்லை வந்து சுத்தி இருக்கிறவங்க சொல்லக்கூட நீங்க கேட்டிருக்கீங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் இனிமே இல்லாம போகிறதுக்கும், அந்த அன்பு கருணை பழைய மாதிரியே நிரம்பி வழியறதுக்கும், உங்களுடைய வாழ்க்கை துணையோட நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கும், மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைஞ்சு அவங்களோட சந்தோஷமா இருக்கிறதுக்கும் முருகர் இன்றைய நாள்ல உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்குறாரு அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. உங்களுக்கு வேற எந்த அட்வைஸும் எதுவுமே பண்ற மாதிரி இல்லை. இந்த விஷயங்கள்லாம் இருக்கும், அதை விட்டுருங்க, அவ்வளவுதான். அதை வந்து தூக்கி போட்டுருங்க. முருகர் பேரை சொல்லி அதெல்லாம் முருகர் பாதத்துல சமர்ப்பிச்சிருங்க. இந்த கோபதாபம், நெகட்டிவான தாட் ப்ராசஸ் எல்லாமே பழைய மாதிரியே அன்பும் காதலும் கருணையும் நிரம்பி உங்களுடைய மனசுல வழி ஆரம்பிச்சிருச்சுன்னா போதும். கண்டிப்பா முருகர் உங்களுக்கு சொன்ன மாதிரியே உங்களுக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாரு. ஸோ இன்றைய நாள்ல முருகர் அந்த பிளெஸிங்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான சிவபெருமான் முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு மனசு ரொம்ப அமைதியா இருக்கும், நிறைவா இருக்கும், அதுக்கு நன்றி சொல்லும் விதமா ஓம் நம சிவாய போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. பைல் நம்பர் 3 யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் பார்க்கலாம். Pile number 3.
உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, சிவபெருமான் கிட்ட இருந்து, சிவன் உங்க அப்பன் சிவன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்க போகுது கூடிய விரைவில். ஓகே, சில பேருக்கு அந்த ரிவார்டானது உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அதுதான், அதாவது சிவபெருமான் உங்களுக்கு ஒரு பெரிய உதவிக்கரம் செலுத்தக்கூடிய ஒரு கையை அனுப்பி வைக்க போகுது. கை தானா வந்துடாதுல, ஒரு நபர்கிட்ட இருந்து தானே வரும். ஸோ அந்த நபரை, உதவிக்கரம் காட்டக்கூடிய நபரை, செய்யக்கூடிய நபரை சிவபெருமான் உங்களுக்கு அனுப்பி வைக்க போறாரு. அதுதான் உங்களுடைய தீவிர பக்திக்கும், உங்களுடைய ஹானஸ்டிக்கும், உங்களுடைய கடின உழைப்புக்கும், உங்களுடைய சிவபெருமான் மீது கொண்டுள்ள அந்த பற்றுன்னு கூட சொல்லலாம். What ever it is, அவங்க சிவபெருமான் வழியில நீங்க நடந்துட்டு இருப்பீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க ரொம்ப தீவிரமா. இதுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ரிவார்ட்ஸாக இருக்க போகுது. ஓகே, ஸோ நிச்சயமா உங்களுக்கான ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் உங்களை தேடி வருவாங்க. அது எப்பேற்பட்ட நீங்க அதாவது சில பேர் வந்து ஒரு ஒரு கேட்டகரியில் இருப்பீங்க, ஒரு ஒரு ப்ரொஃபஷனலில் இருப்பீங்க, சில பேர் வந்து ஆண்டர்பிரினராக கூட இருப்பீங்க, பெரிய லெவலில் இருக்கலாம், மேபி பெரிய லெவல் கோல்ஸாக இருக்கலாம். ஸோ எதாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு ஒரு நபர் தேவை இல்லையா உதவி செய்யறதுக்கு? அந்த உதவி செய்யக்கூடிய நபரை அனுப்ப போகிறாரு. அவர் உங்களுக்கு எல்லா விதமான உதவியும், நீங்கள் கேட்குற உதவியை அந்த நபர் செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க ஏன்னா சிவபெருமானால அனுப்பப்படக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறாங்க. ஏன்னா சிவபெருமான் உங்களுக்கு ஒரு ரிவர்ஸ் தர போகிறாரு அப்படின்றது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மெசேஜ். ரொம்ப பாசிட்டிவ்ன்றதை விட இது மிகப்பெரிய ஒரு இதுதான் கேட்கறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அந்த மாதிரியான ஒரு மெசேஜ் வருது. ஓகே, ஸோ இது யாருக்கும் அந்த மாதிரி இவ்வளோ ரீடிங்கில் வந்ததில்லை, ரொம்ப ரேர் தான். எனக்கு தெரிஞ்சு 1 2 கூட வந்தது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. இதுதான் ஃபஸ்ட் ரீடிங் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வர்றது. ஓகே, அண்ட் ஏன்னா உங்களுக்கு ஒரு சேஞ்ச் நடக்க போகுது, வாழ்க்கையில் சேஞ்ச் ஆக போகிறீங்க, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆக போகுது, ஒரு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க வாழ்க்கையில், ஒரு ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு. ஸோ அந்த விஷயங்களுக்கு இதெல்லாம் தான் அடித்தளமாக இருக்க போகுது, அடிப்படையாக இருக்க போகுது. ஓகே, ஸோ நிறைய இழப்புகள், நிறைய வந்து அன்ஃபேவரபுளாக உங்களுக்கு நடந்திருக்கும், நிறைய உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், உங்களுக்கு சாதகம் இல்லாத விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும் இல்லையா? அது எல்லாமே அப்படியே ஷிஃப்ட் ஆக போகுது. அந்த ஷிஃப்ட் ஆகுறது எப்படின்னா, இந்த ஒரு விஷயம் நடந்து அதுக்கப்புறம் எல்லாமே ஷிஃப்ட் ஆகும், உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறும். ஸோ சிவபெருமான் உங்களுக்கு அந்த ஒரு ரிவார்ட்ஸை கொடுக்க போகிறாரு. ஸோ அதுக்கு தயாராக இருங்க அப்படின்றது தான் சிவபெருமான் இன்றைய நாளில் உங்களுக்கு என் மூலியமாக உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். இப்போது முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் சாந்தப்படுத்திக்கோங்க, அமைதியாக்கிக்கோங்க, ஹீல் பண்ணிக்கோங்க, ரெக்கவர் ஆக்கிக்கோங்க. ஓகே, ஸோ இதை பண்ணுங்க கண்டிப்பாக.
இந்த டைமில் இது மட்டும் தான் வேணும் உங்களுக்கு, வேறு எதுவும் தேவை கிடையாது. இந்த பௌர்ணமியில் நீங்கள் ஒரு ஹீலிங், ரெக்கவரி, உங்களை நீங்கள் சாந்தப்படுத்திக்கிறதுக்கான விஷயங்கள், முயற்சிகள் எல்லாத்தையும் மேற்கொள்ளுங்க. இதை மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன முருகர்கிட்ட கேட்டிருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அமைதியான மனநிலையில் நீங்கள் இருக்கும் போது மட்டும்தான், சாந்தமான மனநிலையில் நீங்கள் இருக்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் முருகர் வந்து முன்னாடியே உங்ககிட்ட சாந்தமாயிடுங்க, சீக்கிரம் நீங்கள் கேட்டதை நான் தரப்போகிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே முருகருடைய துணை உங்களுக்கு இருக்கும். வேல், மயில், சேவல் இது ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும்னா அது முருகருடைய செயல். முருகர் உங்களோட எப்போவுமே கூட இருக்காரு, துணையாக இருக்கிறாருன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அப்போது எதை பற்றியும் பயப்பட கவலைப்பட வேண்டாம். கவலைகள் இருந்தாலும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க. எந்த விஷயத்துல பயம் இருந்தாலும் அதை தூக்கி போட்டுருங்க. ஸோ முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்கள் எப்போவுமே சாந்தமான நபராக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக அமையும் அப்படின்றது தான் முருகரும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 கண்டிப்பாக மன நிறைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு 2 பேரோடைய மெசேஜை பார்த்துட்டு. ஸோ நீங்கள் அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.